Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா no oil no boil, ஈஸியாக ஒரே ஒரு நிமிஷத்தில் வந்து இந்த சட்னி நம்ம செய்து முடிச்சிடலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் மெஷர்மெண்ட்டை வந்து மாற்றிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேங்க. அஞ்சு பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வர மிளகாய் சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாய். இப்போ அஞ்சு வெள்ளை பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு சில்லு அளவுக்கு நான் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க டைமில் இது போல் வீட்டில் இருக்கிற எளிமையான பொருட்களை வச்சு சட்டுன்னு வந்து நம்ம சட்னி வந்து செய்து முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு பின்ன வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சோண்டு குறைவாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேன். இப்போ இது பழைய புளின்றதுனால உப்பு வந்து கொஞ்சம் நமக்கு அந்த இனிப்பு தன்மை வர்றதுனால உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவே டேஸ்டியான புளி சட்னி வந்து சட்டுன்னு ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம ரெடி செய்துட்டோம். இதே போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.